பார்த்தீங்கன்னா loong spoon ma'am.
வாட்ஸ்அப்பில் நீங்கள் கால் பண்ணலாம்.
நெகட்டிவ் வைப் எடுத்துட்டு பாசிட்டிவ் வைப் தரும் இது.
பாத்திரம்லாம் வச்சா நகராது உங்களுக்கு.
மூணு மீட்ரு எடுத்தோம்னா.
எங்கள் வீடியோலையும் காமிக்கிறேன் கிச்சன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Two in one தமிழில் இன்னைக்கு நீங்கள் கேட்ட வீடியோஸ் தான் நம்ம லைனாக பார்க்க போகிறோம். நான் வீட்டில் இருந்து வரையிலேயே எல்லாம் நோட் பண்ணிட்டு வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் ஸ்கொயர் டைப்பில் தோசைக்கல் இருக்கான்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்கீங்க. ஸோ அதை ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறோம்.
பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் டைப் வருங்க மேம். பெரிய தோசையாக ஊற்றுறாங்கல்ல, அதுக்காக யூஸ் பண்ணலாம். இது வந்து கரண்ட் அடுப்புலையும் யூஸ் பண்ணலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா நான்ஸ்டிக் தவா தான் இது. இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபா வருங்க மேம். டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா வருதுங்க மேம்.
ஒரு சகோதரி வந்து ஆன்லைனில் எப்படி ஆர்டர் பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக இதை சகோதரி எப்படி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி பொருட்கள் வாங்கிக்கிறது அப்படிங்கிறத சொல்ல போகிறாங்க. பாப்பா, ஆன்லைனில் எப்படி ஆர்டர் பண்ணுறது, நம்பருக்கு கால் பண்ணால் என்ன பண்ணுவாங்க, அந்த டீட்டெயில்ஸ் கொஞ்சம் சொல்லுடா.
கண்டிப்பாக சொல்கிறேன். ஆன்லைன் நம்பர், online sell இது நீங்கள் இதுக்கு ரெண்டு நம்பர் இருக்கும். ஒன்று ரெண்டு நம்பரில் நீங்கள் எது கால் பண்ணால் கூட நாங்கள் லிஃப்ட் பண்ணி உங்களுக்கு எந்த மாதிரி பொருள் வேணுமோ நாங்கள் உங்களுக்கு எடுத்து காமிப்போம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் எங்களுக்கு கால் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு ஃபோட்டோ கல் அனுப்பிவிட்டு அப்புறமேட்டு வீடியோஸ் எல்லாம் அனுப்பிவிட்டு உங்கள் ம உங்களுக்கு பிடிச்சது, உங்கள் மனசுக்கு பிடிச்சதெல்லாம் நாங்கள் எடுத்து தருவோம். வாட்ஸ்அப்பில் நீங்கள் கால் பண்ணலாம். எந்த சைஸ் வேணும், எந்த மாடல் வேணும், எந்த பொருள் வேணும், எந்த பொருள் இருந்தால் கூட பரவாயில்ல, நாங்கள் வா த்ரூ வாட்ஸ்அப் உங்களுக்கு நாங்கள் ஃபோட்டோ சென்ட் பண்ணி அதில் நாங்கள் சேல்ஸ் பண்ணுவோம். அதே மாதிரி அமௌண்ட்டு கட்டுற விஷயம்ல இருந்தால் நீங்கள் நாங்கள் பேங்க் டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுவோம், நீங்கள் அதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் போதும். மேடம் இங்கே பாருங்கள், ஒரு சி ஒரு சிஸ்டர் வந்து ஒரு கஸ்டமரு இவ்வளோ பொ பொருள் கேட்டிருந்தாங்க. நாங்கள் ஆன்லைன்லேயே காமிச்சோம். இது வந்து அவங்களுக்கு ஓகே ஆயிடுச்சு. பாருங்கள், இப்படியெல்லாம் நாங்கள் காமிப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், வாஸ்து மணி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாஸ்து மணிங்கிறது இதுவாடா?
ஆமாங்க்கா, இதுதாங்க்கா. நிறையா மாடல் இருக்குது. அடுத்த டைமும் வரும்போது இதோட புது மாடலாக வரும். ஒவ்வொரு டைமும் வரும்போது மாடல் வெவ்வேறு இதாக வரும்.
ஓ, இப்போ வந்து நம்ம கிட்ட இருக்கிறது இதெல்லாமா?
ஆ ஆமாங்க்கா.
ஆ, ஓகேடா.
வாஸ்து மணிங்க்கா. இது வந்து வீட்லேயும் மாட்டிக்கலாம், கடையிலையும் மாட்டிக்கலாம். இது பாசிட்டிவ் வைப்பு கொடுக்கும் நமக்கு. நெகட்டிவ் வைப் எடுத்துட்டு பாசிட்டிவ் வைப் தரும் இது. இது ஸ்டீல் டைப்பில் இருக்குங்க்கா. உங்களுக்கு பிளாக் கலர் நூல் வரும். இது முக்கோணம் மாதிரி இருக்கும். இதோட ரேட்டு வந்து முந்நூற்றி நாற்பத்தஞ்சு, டிஸ்கவுண்ட் போக முந்நூற்றி பத்து ரூபா வரும். உங்களுக்கு சத்தம் அதிகமாக வேணான்னா இந்த மாதிரி பார்க்கலாம்.
இது கொஞ்சம் பெரிய சைஸுங்கக்கா. பெரிய வீட்டில் மாட்டுறதுக்கெல்லாம் கரெக்டாக இருக்கும். கடைங்களில் பெரிய கடையில் மாட்டுறதுக்கெல்லாம் கரெக்டாக இருக்கும். இதே கலர் வேணும்னாலும் இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி ரெண்டு மூணு கலர் வருங்கக்கா இதில். இதோட ரேட்டு வந்து எழுநூற்றி இருபது, டிஸ்கவுண்ட் போக அறுநூற்றி நாற்பத்தெட்டு ரூபா வரும். இந்த மாதிரி ரெண்டு கலர் வருங்கக்கா. இந்த ரெண்டு மாடல் இருக்குங்கக்கா. இதோடைய ரேட்டு வந்துட்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, டிஸ்கவுண்ட் போக எட்நூற்றி தொண்ணூத்தொரு ரூபா வரும். இது பட்டாம்பூச்சி வச்சது வரும்க்கா. இது பார்த்தீங்கன்னா இறகு டைப்பில் இருக்க மாதிரி இருக்கும். இதோட ரேட்டு வந்து இரநூத்தி பத்து, டிஸ்கவுண்ட் போக நூற்றி எண்பத்தொம்போது ரூபா வரும்க்கா.
ஃப்ரெண்ட்ஸ், ஒருத்தர் மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து ரைஸ் ஸ்டீமர் வீடியோ போடுங்கன்னு கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது வந்து ரைஸ் ஸ்டீமர் தான்.
மேம் இது பார்த்தீங்க அப்படின்னா ரைஸ் ஸ்ட்ரீமர்னு சொல்லிட்டு மூணு இது கேட்பாங்க. அந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்துட்டு மேலே வந்து காய்கறி வேக வச்சுக்கலாம். ஓகேவா? இது வந்து ஒரு கண்ணாடி லிட்டு தருவாங்க இதுக்கு. அதேமாரி பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து சாப்பாடு வைக்கிறதுக்கு இதுதான் ரைஸ் ஸ்டீமர்ன்றது. இதில் வந்து ரைஸ் போட்டு அடி வந்து தண்ணி தண்ணி ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னா இதில் நமக்கு அப்படியே குக் ஆகிடும். குக் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எடுக்கும்போது இப்படி தனியாக எடுத்தோம்னா ரைஸ் தனியாக வந்துடும். அதை நீங்கள் தனியாக கொட்டிக்கலாம். இல்லை எனக்கு வந்து இந்த பாத்திரம் வேணும் அப்படின்னா இதில் வந்து இட்லி செப்பரேட்டாக வைப்போம் பார்த்தீங்களா, இட்லி பாத்திரம், அதில் வந்து ஒரு பிளேட் ரெண்டு பிளேட் வேணால் வச்சு இட்லி வச்சுக்கலாம். அதுவும் இல்லாத பார்த்தீங்க அப்படின்னா இது மட்டும் தனியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். சாம்பாருக்கெல்லாம் வைக்கிற மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரை கிலோ பிடிக்குங்க மேம் ரைஸு. அரை கிலோ வைக்கலாம். அதேமாதிரி வச்சுட்டு இது சாப்பாடு இது மேலே வச்சிடலாம். மேலே வந்து காய்கறிலாம் காய்கறி மேலே வச்சு அதுக்கு மேலே இதையும் ஆவியில் வேக வைக்கலாம். அவ்வளோதான். இது அப்படியே மூணு ஒரே செட்டாக அப்படியே வேலையாயிடும். சீக்கிரமாக கொஞ்சம் ஈஸியாக வேலையாயிடும். இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா மூவாயிரத்தி அறநூறுபா வருங்க மேம். டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போக மூவாயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபா வரும்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து கிச்சனில் செல்ஃபுக்கெல்லாம் வந்து விரிக்கிற லைனர் வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக நம்ம இப்போ ஃபோர்த்து ஃப்ளோரில் உள்ள லாஸ்ட்டுக்கு வந்துட்டுருக்கோம்.
ஷெல்ஃப் ஷீட்டுங்கக்கா. இது கபோர்டுக்கு போட்டுக்கலாம், நீங்கள் ஷெல்ஃப்க்கு போட்டுக்கலாம். இந்த இது வாஷபிள் தான் உங்களுக்கு. பீரோக்கு, ட்ரேக்கு, அப்புறம் கபோர்டு இந்த மாதிரி இடத்துங்களுக்கா நீங்கள் போட்டுக்கலாம். க்ரிப்பாக இருக்கும். பாத்திரம்லாம் வச்சா நகராது உங்களுக்கு. அகலம் வந்து ஒன்றரை அடி வருங்கக்கா. உங்களுக்கு மீட்டரில் மூணு மீட்ரு வேணும், ரெண்டு மீட்ருன்னா நீங்கள் நாங்கள் கட் பண்ணி கொடுப்போம் உங்களுக்கு இந்த அகலத்தில். ஒன்றரை அடிங்கக்கா. உங்களுக்கு சின்ன செல்ஃபாக இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படி நடுவில் நீங்கள் இப்படி கட் பண்ணிக்கோங்க.
ம்
நீங்கள் சின்ன சின்ன அகலத்துக்கு நீங்கள் கட் பண்ணி நீங்கள் ஷெல்ஃப்க்கு போட்டுக்கலாம் உங்களுக்கு.
ஆ ஓகேடா, ஓகே ஓகே. ம்.
இதோட ரேட்டு வந்து எழுபது ரூபாங்கக்கா. டிஸ்கவுண்ட் போக அறுபத்தி மூணு ரூபா வருங்கக்கா.
ஒரு மீட்ரு.
ஒரு மீட்ரு. உங்களுக்கு எவ்வளோ எத்தனை மீட்ரு வேணுங்களோ அத்தனை மீட்ரு நீங்கள் கட் பண்ணி தருவோம்.
ஓ ஓகேடா.
கலர்ஸ் நிறையா இருக்குங்கக்கா, டிசைன்ஸும் இருக்குது உங்களுக்கு. இதுலேயே ரெண்டு அடி அகலமும் இருக்குங்கக்கா. அதுவும் இந்த மாதிரி மீட்ரு கணக்கில் கட் பண்ணி தருவோம் உங்களுக்கு.
ஆ அது ரெண்டு அடி எடுத்து காமிடா.
ரெண்டு அடி அகலங்க்கா. ஒரு மீட்ரு வந்து நூற்றி அஞ்சு ரூபா வருங்கக்கா. டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு தொண்ணூற்றி நாலு ரூபா வரும் உங்களுக்கு. இதுவும் அதே மாதிரி செல்ஃப்க்கு போட்டுக்கிற ஷீட்டு தான் உங்களுக்கு. க்ரிப்பாக இருக்கும், ஸ்டாண்டர்டாகவும் நின்றுக்கும் உங்களுக்கு. இன்னும் நிறைய டிசைன்ஸ் கலர்ஸ்லாம் இருக்குங்கக்கா. உங்களுக்கு நான் மாடலுக்கு இங்கே அஞ்சு பீஸ் எடுத்து வச்சுருக்கேன்.
இப்போ இது ரெண்டரை அடியா?
ஆமாங்கக்கா.
ஆ, இதை விட கம்மியாக.
ஒன்றரை அடி அகலத்தில் இருக்குங்கக்கா.
ஆ அது காட்டுறியாடா?
ஆமாம்
ஒன்றரை அடிக்கான்னு சொல்லு.
ஆமாங்கக்கா. இதாங்க்கா அகலம் ஒன்றரை அடி உங்களுக்கு.
ஒன்றரை அடியில் ரெண்டு கலர்ஸ் இருக்காடா?
ரெண்டு கலர்ஸ் இருக்குங்கக்கா.
ஓகே. இது இதோட ரேட் எவ்வளோடா?
இன்னும் நிறைய கலர்ஸும் இருக்குது உங்களுக்கு. இது எழுபது ரூபா வருங்கக்கா ஒரு மீட்ரு. டிஸ்கவுண்ட் போக அறுபத்தி மூணு ரூபா வருங்கக்கா.
ஓ இப்போ இதெல்லாம் ஒட்டுறதா?
ஆ இது ஒற்றை டைப் தான்க்கா, விரிப்பு அகலங்கக்கா. இது பிளாஸ்டிக் ஷீட்டு உங்களுக்கு. இந்த டைப் வந்து ரெக்ஷன் உங்களுக்கு.
Okay okay. இப்போ இது பிளாஸ்டிக், இது என்ன ரேட்டுடா மீட்ரு?
இது அப்படியே ரோலாக தாங்கக்கா, மீட்ரு கணக்கு கிடையாதுங்கக்கா. இது அஞ்சு மீட்ரு வரும் இந்த ரோலு. ரேட் வந்து ஐநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா வருங்கக்கா. டிஸ்கவுண்ட் போக ஐநூற்றி இருபத்தாறு ரூபா வருங்கக்கா. பிளாஸ்டிக் ஷீட்டுங்கக்கா, ரெண்டு அடி அகலம் உங்களுக்கு. இது ஷீட்டு விரிப்பு மட்டும்தான். இந்த டைப் வந்து உங்களுக்கு ரெக்ஷன் மாதிரி. இது ரெக்ஷன் ஷீட்டு.
உனக்கு மீட்ரு கணக்கு கிடையாது.
இது மீட்ரு கணக்கு கிடையாதுங்கக்கா, அப்படியே ரோலாக எடுத்துக்கிற மாதிரி வரும் உங்களுக்கு.
ஓ சரி சரி, ஓகே ஓகே.
இந்த ரோலில் அஞ்சு மீட்ரு வரும் உங்களுக்கு.
ஆ இதில் வந்து என்னென்ன கலர்டா இருக்குது?
இந்த கலர்ஸ் இருக்குது, இந்த கலர்ஸ் இருக்குங்கக்கா, இந்த கலர் இருக்குது, ரெண்டு கலர்ஸ் இருக்குது.
ஆ ஆ ஓகே ஓகே.
சீட் ரோலுங்க. இது வந்து ஒரு அடி இருக்குது, ஒன்றரை அடியில் இருக்குது, ரெண்டு அடி, ரெண்டரை அடி இந்த மாதிரி இருக்குங்க. இது வந்து நம்ம செல்ஃபுக்கு வந்து பேப்பர், நியூஸ் பேப்பருக்கு பதில் வந்து போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ரீயூஸ் பண்ணிக்க வாஷபிள் டைப்பு தான், பிவிசி டைப்பு. இதில் வந்து பார்த்தா நம்மளுக்கு செல்ஃப் வந்து ஒன்றரை அடி வரைக்கும் தான் இருக்கும். அதில் வந்து நம்மளுக்கு மூணு அடி எடுத்தோம்னா, மூணு மீட்ரு எடுத்தோம்னா மூணு ரேக்கு, அஞ்சு மீட்ரு எடுத்தோம்னு போது அஞ்சு ரேக் ஒட்டிக்கலாம். ஒரு மீட்டருக்கு ஒரு ரேக்கு. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் இருக்குது. ப்ளைனில் ப்ளைன்லேயும் கலர் இருக்குது, டிசைன்ஸ்லேயும் நிறைய கலர்ஸ் இருக்குது. மூணு மீட்ரு இது நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா, டிஸ்கவுண்ட் பார்க்க நூற்றி இருபத்தொரு ரூபாங்க. அதே மாதிரி இது வந்து நாற்பத்தஞ்சு சென்டிமீட்ரு, ஒன்றரை அடி பிட்டு. அதே மூணு மீட்ரு பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்து ரூபா, ஆனால் டிஸ்கவுண்ட் பார்க்க நூற்றி எண்பத்தொம்போது ரூபா வருதுங்க. இதே அஞ்சு மீட்ரு பார்த்தீங்கன்னா அஞ்சு மீட்ரு பார்த்தா முந்நூற்றி இருபது ரூபா, டிஸ்கவுண்ட் போக இரநூத்தி எண்பத்தி எட்டு ரூபாங்க. இதிலே டிசைன் வந்தது பார்த்தீங்கன்னா அஞ்சு மீட்ரு நானூற்றி ஐம்பது ரூபா வரும். ஆனால் டிஸ்கவுண்ட் போக நானூற்றி அஞ்சு ரூபா தான் வரும்.
கஸ்டமரு. இது எல்லாமே wall stickers தாங்கக்கா.
இது வால் ஸ்டிக்கர்ஸுங்கக்கா. ஒன்றரை அடி அகலம் உங்களுக்கு. ஸ்டிக்கர் டைப்பு பிரிச்சுட்டு அப்படியே ஒட்டிக்கிற மாதிரி வரும் உங்களுக்கு. வாஷபிள் தான். ஈர துணி வச்சு நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல உங்ககிட்ட கண்டிப்பாக நான் ஒன்று சொல்லியே தீரணும். கிச்சனில் வந்து நான் ஃபஸ்ட்டு வீடியோ போட்டுட்டு இருந்தேன் உங்களுக்கு இந்த குக்கிங் வீடியோஸ். அப்போ கிச்சன் செவரெல்லாம் அழகாக இருக்கணும்ட்டு இந்த ஸ்டிக்கர் தான் நான் ஆன்லைனில் அப்போ ஆர்டர் பண்ணேன். ஆர்டர் பண்ணி உங்களுக்கு ஒட்டிட்டு பார்த்தீங்கன்னா பாதியிலே பத்தலை. திருப்பி நான் ஆன்லைனில் போய் செக் பண்ணுறேன், இது கண் கிடைக்கவே இல்லை. பார்த்தீங்கன்னா இங்கே எனக்கு சும்மா நீங்கள் கேட்டிங்களேன்னு வீடியோ போடுறதுக்காக வந்தேன், பார்த்தா இது கிடைச்சிருச்சு. இதே மாதிரி உங்களுக்கு நிறைய கலர்ஸ் இருக்குது இங்கே, விதவிதமாக இருக்குது. நமக்கு வந்து ஆர்டினரியாக ஒரு கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகளில் பழைய பெயிண்ட் அடிக்காமல் ரொம்ப அசிங்கமாக இருக்கும். அதுக்கெல்லாம் வந்து நீங்கள் செவுத்தை தொடச்சிட்டு இதை ஒட்டினீங்கன்னா அப்படியே டைல்ஸ் வீடு மாதிரி செமையாக இருக்கும். நான் எங்கள் வீடியோலையும் காமிக்கிறேன் கிச்சனில். ஏன்னா நான் பாதி தான் ஒட்டியிருப்பேன். இப்போ வந்து ஃபுல்லாக ஒட்டுறதுக்கு கிடைக்கலையே கிடைக்கலேன்னு இருந்தேன். பார்த்தா உங்களுக்கு இதே கலர் கிடைச்சிருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்ம ஒட்டையிலே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சுருக்கம் சுருக்கமாக வருதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. நம்ம இந்த கார்னரில் மட்டும் இப்படி இந்த இடத்துல மட்டும் நம்ம ஒட்டிட்டு அந்த ஸ்டிக்கரை மட்டும் அப்படியே இழுத்துக்கிட்டே போனோம்னா உங்களுக்கு அப்படியே சுருங்காமல் அப்படியே அது ஃபுல்லாக வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம தேவையான இடத்துல கட் பண்ணிக்கலாம்.
வந்து இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா வருங்கக்கா. டிஸ்கவுண்ட் போக இரநூத்தம்பது ரூபா வருங்கக்கா. இது வந்து டென் மீட்டர்ஸ் வருங்கக்கா. உங்களுக்கு ஒரு ரோல் வந்து டென் மீட்டர்ஸ் வரும்.
ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து loong spoon karandi கிடைக்குமான்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ.
பார்த்தீங்கன்னா loong spoon மேம். ஏதாவது ரெண்டு தக்காளி போட்டு வணக்கிறதா இருந்தாலும் வணக்கலாம். இந்த மாதிரி எதுக்காவது யூஸ் பண்ணலாம். நல்லா பெருசாகவே இருக்கும் ஒவ்வொரு ஸ்பூனும். இதுக்கு ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தொம்போது ரூபா, டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போக ஐம்பத்தி மூணு ரூபா வருங்க மேம் இந்த ஸ்பூன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது அப்படி தான், ஏதோ பொரியல்களை செஞ்சோம்னா அதுக்கும் யூஸ் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒரு ரூபா, டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போக நாற்பத்தஞ்சு ரூபா புள்ளி தொண்ணூறு பைசா. இப்போன்னா ஐம்பத்தி ரெண்டு ரூபா, டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போக நாற்பத்தி அஞ்சு ரூபா புள்ளி எண்பது பைசா. ரெண்டு ரூபா டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போக நாற்பத்தி ஆறு புள்ளி எண்பது பைசா வருது. எழுபத்தி ரெண்டு ரூபாங்க மேம் இது. டிஸ்கவுண்ட் போக அறுபத்தி நாலு ரூபா புள்ளி எண்பது பைசா.
ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வேறொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you friends, bye.